அகத்தளவில் வேலை இல்லைன்னு கண்டுபிடிங்க அப்படின்ட்டாங்க. இப்ப அப்படி இருக்க முடியுமா? எல்லா அனுபவங்களையும் காட்டுறது இந்த மனசு தான். பிரச்சனையை காட்டுறது இந்த மனசு தான். சந்தோஷத்தை காட்டுறது இந்த மனசு தான். மனசு தான் எல்லாத்தையும் காட்டுது. இப்ப மனசு என்றால் என்ன? இது செஞ்சோம்னா எல்லாரும் நல்லா இருப்பாங்க அப்படின்னு அந்த எண்ணத்தை செயலாக்கியிருப்போம். ஒரு பெரிய தப்பு பண்ணிருக்கிறீங்கன்னு வச்சுங்க, அதனுடைய ஆரம்பமும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணம் தான். எண்ணம் தான் சொல்லாக மலர்கிறது, சொல் தான் செயலாக மலருது. இது செஞ்சோம்னா எல்லாரும் நல்லா இருப்பாங்க அப்படின்னு அந்த எண்ணத்தை செயலாக்கியிருப்போம். ஒரு பெரிய தப்பு பண்ணிருக்கிறீங்கன்னு வச்சுங்க, அதனுடைய ஆரம்பமும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணம் தான். எண்ணம் தான் சொல்லாக மலர்கிறது, சொல் தான் செயலாக மலருது. சரி, நம்ம எப்படி அகத்துல வேலை இல்லைன்னா என்ன அர்த்தம்? சும்மா இருக்கணும்னு அர்த்தம். இப்போ நம்ம ஆஃபீஸ் போல, இன்னைக்கு ஆஃபீஸ் லீவு, வீட்டில் இருக்கிறோன்னா எப்படி இருப்போம்? சும்மா தான் இருப்போம். அப்போ சும்மா இருக்கிறது தான் உண்மையில வந்து வேலை இல்லைன்னு கண்டுபிடிச்சா அதனுடைய விளைவு என்ன? சும்மா இருக்கிறது தான். இப்போ சும்மா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம்? டிவி பார்ப்போம், புக்கு படிப்போம், பாட்டு கேட்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சும்மா இருத்தல் அப்படின்னா அமைதியா உட்காந்து இருக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். அது இப்படித்தான் இருக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. என்ன வேணா பண்ணலாங்கிறதுக்கு பேர் என்னங்க? சும்மா இருத்தல்னு அர்த்தம். எதுவுமே செய்யாம இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. என்ன வேணா பண்ணலாம், எப்படி வேணா இருக்கலாம் அப்படின்னா சும்மா இருக்கிறதுன்னு வச்சுக்கலாம். இப்ப நம்ம அப்படி அகத்தளவில் இருக்கணுங்கிறது தான் ஐயா வந்து அகத்தளவில் வேலை இல்லைன்னு கண்டுபிடிங்க அப்படின்ட்டாங்க. இப்ப அப்படி இருக்க முடியுமா? அதான் இப்ப கேள்வி. என்னன்னா, நம்ம வந்து இந்த மனம் மனம்னு சொல்றோம். மனம் என்றால் என்ன? எல்லாருமே மனசை பத்தி பேசுறோம். மனசு சரியில்லை, ஒரு கஷ்டமா இருக்கு, மனசு ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு அப்படிங்கிறோம். மனசுங்கிற ஒரு வார்த்தையை எல்லாருமே பயன்படுத்துறோம். மனசு இல்லைன்னா இந்த உலகமே இல்லை. நம்மளை பொறுத்தவரை இந்த மனம் தான் இந்த எல்லாமே காட்டுது. இந்த உலகத்தை காட்டுது, எல்லா அனுபவங்களையும் காட்டுறது இந்த மனசு தான். பிரச்சனையை காட்டுறது இந்த மனசு தான். சந்தோஷத்தை காட்டுறது இந்த மனசு தான். மனசு தான் எல்லாத்தையும் காட்டுது. இப்ப மனசு என்றால் என்ன? எண்ணம். எண்ணங்கள் தான் மனம். எண்ணம் வேறு மனம் வேறு அல்ல. நமக்கு வரக்கூடிய தாட் இருக்கு இல்லைங்களா, அதுதான் நம்ம மனசு. ஒரு தாட் மூலமா தான் நம்ம என்ன பண்றோம், இந்த உலகத்தையே புரிஞ்சுக்கிறோம். இப்ப நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், நான் பேசுறது உங்களுக்கு புரியுதுன்னா அது ஒரு எண்ணம் தான். எண்ணத்து மூலமா தான் புரிஞ்சுக்கிறீங்க. எனக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்குதுன்னா அது என்ன அர்த்தம்? மகிழ்ச்சியை காட்டக்கூடியது நம்ம எண்ணம் தான். வருத்தத்தை காட்டக்கூடியது எண்ணம் தான். பிரச்சனையை காட்டக்கூடியது எண்ணம் தான். எண்ணம் தான் எல்லாத்தையுமே காட்டுது. இப்ப எண்ணத்துக்கு பேரு தான் இன்னொன்னு மனசுன்னு நம்ம சொல்றோம். அதனாலதான் இந்த ஆன்மீகத்துல எதுக்காக வரோம்னா எண்ணத்தை நல்லா வச்சுக்கணும். எல்லாருமே பாருங்க, எண்ணம் போல் வாழ்க்கை, மனம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. எண்ணம் தான் எல்லாத்துக்குமே மூல காரணமா இருக்கு. நீங்க ஒரு நல்ல செயல் செய்யறீங்கன்னா அதுக்கு விதை உங்க எண்ணம் தான். ஒரு மோசமான செயல் செய்யறீங்க அப்படின்னா அதுக்கு விதை நம்ம எண்ணம் தான். ஒரு செயல் நிறைவடையுதுன்னா அந்த செயலினுடைய ஆரம்பம் என்னன்னு பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு எண்ணம் வந்திருக்கும். அந்த எண்ணத்தை பகிர்ந்திருப்போம், இப்படி பண்ணலாமா, ஒரு நல்லதே செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அதனுடைய மிகப்பெரிய சாதனை பண்ணி முடிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதனுடைய விதை எங்க ஆரம்பம்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணமா தான் இருக்கும். ஒரு எண்ணம் வந்திருக்கும், பரவாயில்ல எல்லாத்துக்கும் நல்லது, இது செஞ்சோம்னா எல்லாரும் நல்லா இருப்பாங்க அப்படின்னு அந்த எண்ணத்தை செயலாக்கியிருப்போம். ஒரு பெரிய தப்பு பண்ணிருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய ஆரம்பமும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணம் தான். எண்ணம் தான் சொல்லாக மலர்கிறது, சொல் தான் செயலாக மலருது. அதனாலதான் ஆன்மீக பெரியவர்கள் என்ன சொல்லி வச்சாங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணத்தை தூய்மையா வச்சிரு, எண்ணத்தை வந்து ரொம்ப நல்லா வச்சிரு. நீங்க வந்து நெகட்டிவ் எண்ணமே வரக்கூடாது. ஏன்னா ஒரு நெகட்டிவ் எண்ணம் வந்துச்சுன்னா அதுதான் நெகட்டிவ் செயலா மலருது. அப்ப எண்ணத்தை சரி பண்ண வேண்டியது நம்முடைய கடமை. ஸ்பிரிச்சுவல் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஸ்பிரிச்சுவல் வள்ளுவர் கூட அப்படி சொல்லியிருக்கிறார், உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வே மணல். அது மனதளவில் கூட ஒரு தப்ப நினைக்காத, மற்றவங்க பொருளை அபகரிக்கணும் மனதளவில் நினைச்சா கூட அது குற்றம் குற்றம் தான், அதுதான் செயலா மலருதுங்கிறாங்க. அப்ப எண்ணத்தை சரி பண்றணுங்கிறதுக்காக தான் நம்ம எங்க வரோம்? ஆன்மீகத்து பக்கமே வரோம். எல்லா ஆன்மீகமும் அதுதான் சொல்லுது, மன தூய்மைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறாங்க. நம்ம தியானம் பண்றதுடைய நோக்கம் என்ன? மனதை சாந்தப்படுத்தி எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் மனசு எப்படி இருக்கணும்? அமைதியாகவும் சலனம் இல்லாமலும் இருக்கணும்னு நினைக்கிறோம். அதுதான் மனசை இது பண்ணணும்னு நினைச்சு வரோம். இப்போ எல்லாமே ஆன்மீகத்தினுடைய ஒட்டுமொத்த சாராம்சமும் என்னன்னா, மனதை நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும், நெகட்டிவ் தாட்ஸ் வராம நம்ம பார்த்துக்கணும். இதுதான் தியானம் பண்றோம், எத்தனையோ பயிற்சிகள்லாம் பண்றோம். எல்லா பயிற்சிக்கும் பலன் இருக்கானா? இருக்கு, ஒரு லிமிட். நீங்க ஒருத்தர் வந்து நல்லா தியானம் பண்றாரு, அப்படியே வீட்டு பிரச்சனை எல்லாம் காணாம போச்சு, கவலை எல்லாம் காணாம போச்சு, நல்லா இருக்கிறாரு, எல்லாம் நல்லா இருக்கு. திரும்ப வீட்டுக்கு போறாரு, அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது இவ்வளவு நேரம் பண்ண தியானம்லாம் காணாம போயிடுது. முதல்ல பிரச்சனை காணாம போச்சு, அப்புறம் வந்து பிரச்சனையை சந்திக்கும் போது தியானம் காணாம போயிடுது, பிரச்சனை எல்லாம் வந்துடுது. அவர் நினைக்கிறாரு, என்னுடைய தியானத்தினுடைய அளவு கம்மியா இருக்கு, அப்ப தியானத்தினுடைய எல்லையை நம்ம கூட்டணும், நாம் வந்து இன்னும் அதிகமான தியானம் பண்ணி இதோ நம்ம செஞ்ச அதனுடைய பலன் கொஞ்சம் கிடைச்சிச்சு, இன்னும் பயிற்சியினுடைய பலனை கூட்டணும்னா நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு என்ன பண்றாங்க, தியானத்தினுடைய அளவை கூட்டுறாங்க. தீவிரமான பயிற்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்றாங்க. பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அதனுடைய எல்லை கொஞ்சம் நல்லா இருக்கு. ஒருத்தர் நம்மளை வந்து திட்டினா கூட அப்ப சாந்தமா உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறோம், அப்படி அமைதியா பாக்குறோம். இதுவும் வந்து ஒரு லிமிடேஷன் தான். ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா என்ன பண்றோம், திரும்பி அவனை தாக்கு தாக்குன்னு தாக்குறோம். நம்ம என்ன பண்றோம், எனக்கு பயம் வரக்கூடாது, நெகட்டிவ் எண்ணம் வரக்கூடாது, கோபம் வரக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, எப்பவுமே மனசை நல்லா வச்சுக்கணும், எது நடந்தாலும் சாந்தமா இருக்கணும்னு பெண்டுலத்தை இப்படி கொண்டு போயிட்டே இருக்கிறோம். இதெல்லாம் நம்முடைய டார்கெட், அக டார்கெட், மைண்டோடைய டார்கெட். ஒரு சந்தர்ப்பம் வந்துச்சுன்னா நீங்க அந்த சந்தர்ப்பம் வந்த உடனே எந்த அளவுக்கு இந்த வீச்சுக்கு மேல கொண்டு போனீங்களோ அதே அளவு வீச்சு இந்தாண்ட கோபம், பயம், டென்ஷன், பயங்கர நெகட்டிவான எண்ணம், அருவருக்க மாதிரி எண்ணம், வாழ்க்கையே பயம் எல்லாம் அந்த உச்சிக்கு வந்துடும். நீங்க இதை விரும்புனீங்கன்னா இது கண்டிப்பா கிடைக்கும். மைண்ட் பெண்டுலம் மாதிரி தான். எதையும் நாம வந்து நம்முடைய கருத்துக்களையும் கோட்பாடுகளையும் திணிக்க திணிக்க அதுக்கு ஆப்போசிட்டா செயல்படுது. நாம் விரும்பியது ஒன்று, நடந்தது ஒன்று. இதுக்கான போராட்டம் தான். மகரிஷி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வேதாத்திரி மகரிஷி சொல்லுவாங்க, விளக்கத்திற்கும் பழக்கத்திற்கும் இடையில் மனிதன் போராடி கொண்டிருக்கிறான். விளக்கம்லாம் தெரியுது, ஆனா பழக்கத்தெல்லாம் என்ன வரும், மறுபடியும் மறுபடியும் மாட்டி மாட்டி சிக்கல்லே போய் மாட்டிக்கிறோம். இதுக்கான தீர்வு தான் என்ன? ஐயா ஒரே வரியில ஞானம் என்றால் என்னன்னு சொல்லிட்டாங்க. அகத்தில் வேலை இல்லை என்று கண்டுபிடிப்பது தான். அப்ப அகத்துல சும்மா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? சும்மா இருக்க நம்ம என்ன பண்ணணும்? நம்ம சும்மா இருத்தெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? எந்த ஒரு நெகட்டிவ் எண்ணமும் வராம, மனசு எப்பயுமே தாட்டே அதிகம் இல்லாம, எண்ணங்கள் அதிகம் இல்லாம, மனசு வந்து ஒரே அது சாந்தமா எண்ணமற்ற நிலையில் இருக்கிறது தான் சும்மா இருத்தல். அந்த எண்ணமற்ற நிலைக்கு எப்படி போறது? நீங்க எந்த எண்ணம் வந்தாலும் அதை அவாய்ட் பண்ணிட்டு நீங்க எம்டியா சும்மா உட்காந்துருக்கணும் அப்படின்னு நாம் நினைச்சிட்டு என்ன பண்றோம்? சும்மா இருக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். சும்மா இரு என்பது வந்து ஆன்மீகத்துல மிக முக்கியமான ஒரு வாக்கியம். முருகப்பெருமான் யாருக்கு அருளிய வார்த்தை அது? அருணகிரிநாதருக்கு சொல்லற சும்மா இரு அப்படின்னு சொன்ன வார்த்தை, வாக்கியம். அதுலதான் அவர் ஞானம் அடைகிறார். ஸோ இந்த வாக்கியம் நமக்கு இப்ப கிடைச்சிருக்கு. சும்மா இருத்தல்ங்கிறது மிக முக்கியமான விஷயம். எப்படி சும்மா இருக்கிறது தான் பார்க்க போறோம். நான் என்ன முயற்சி பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்றேன். நான் வந்து ஒரு டெக்ஸ்டைல்ஸ் ஃபீல்டு, சரி சும்மா இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு வேலையில் இருக்கிறவங்களால சும்மா இருக்க முடியுமா? எனக்கு ஆஃபீஸ் போன உடனே என்னுடைய கமிட்மெண்ட் எல்லாம் ஞாபகத்துக்கு வருது. இந்தந்த கூட்ஸ் வந்து இப்போ அனுப்பணும், இந்தந்த வேலையை இவங்ககிட்ட வாங்கணும், இந்த பேமெண்ட் இவங்களுக்கு அனுப்பணும், நான் இந்த பேமெண்ட் அவங்க கிட்ட இருந்து வாங்கணும், எல்லாமே ஞாபகம் வருது. ஸோ நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்மளால கண்டிப்பா சும்மா இருக்க முடியாது. அப்போ எப்போ சும்மா இருக்கலாம்? ஒரு ஆஃபீஸ் அன்னைக்கு ஹாலிடே, வீட்டில இருந்து சும்மா இருக்கலாம். ஓகே சரி, நான் வீட்டில் அன்னைக்கு வந்து ஒரு ஹாலிடே, 2 days leave, நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். சும்மா இருக்கலாம்னு நினைச்சேன். அப்பதான் வந்து பேப்பர்காரன் வரான், கொரியர்காரன் வரான், வீட்டில் வந்து இந்த நிறைய பெயிண்டிங் ஒர்க்லாம் இருக்கு, எல்லாமே ஒய்ஃப் ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறாங்க, இதை பண்ணணும் அதை பண்ணணும், அவங்கள கூப்பிடுங்க, பிளம்பரை கூப்பிடுங்கிறாங்க. சரி, இப்போ நம்ம வீட்டில் கடையில் இருக்கிறத விட ஆஃபீஸில் இருக்கிறத விட அதிகமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இனிமேல் நம்மளால இங்கே உட்காந்து சும்மா இருக்க முடியாது. நான் இன்னைக்கு ஆஃபீஸ் போயிட்டு நீ நினைச்சிக்க, நான் கூப்பிடாத அப்படின்னு நான் ரூமுக்குள்ள போயிட்டேன். ரூமுக்குள்ள உட்காந்துட்டேன். இப்போ நம்ம சும்மா இருக்கலாம் அப்படின்ட்டு ரூமுக்குள்ள உட்காந்துட்டு பார்க்குறேன். நான் படிக்கிறதுக்காக வாங்கின புக்ஸ்லாம் இருக்குது, ஜென் ஸ்டோரிஸ் இருக்குது, தனியாக இருக்குது, வேதங்கள் புக் இருக்குது, ஓசோன்கள்லாம் இருக்குது. இதை படிக்கலாமா, இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்பதான் இல்லையே, இன்னைக்கு ஓடிடியில் ஒரு புது படம் வருதுன்னு சொன்னாங்களே, அதை பார்க்கலாமான்னு என்ன வருது எனக்கு. இங்கடா ரூமுக்குள்ள வந்தாலும் வெளியே இருந்தாதான் ஒய்ஃப் எத்தனையோ ஒர்க்கை கொடுக்குறாங்க, ரூமுக்குள்ள வந்தா என் மனசே பல வேலைகளை சொல்லிட்டு இருக்குது. இந்த புக்கெல்லாம் பார்த்தோட விளைவு தானே இப்படி ஆகுது. லைட் ஆஃப் பண்ணிட்டு எந்த ஒரு காட்சி பார்த்த உடனே அந்த காட்சி சம்பந்தமான எண்ணங்கள் வந்துட்டே இருக்கு. எந்த காட்சியை பார்க்குறோமோ அந்த காட்சி சம்பந்தமான எண்ணங்கள் வந்துட்டு இருக்கு. ஒரு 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 போட்டோ பார்க்குறோம், ஒரு பீச் போட்டோ பார்க்குறோம், பார்த்தோன்னா இது கோவாவா இருக்குமா என்ன வருது. இன்னொரு படத்தை பார்த்தோன்னா இது கோயில் பார்த்தோன்னா இது கும்பகோணமா இருக்குமா அப்படின்னு என்ன வருது. ஸோ காட்சி வந்து சில எண்ணங்களை உற்பத்தி பண்ணுதுன்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டேன். எந்த புக்கும் என் கண்ணுக்கு தெரியக்கூடாது. லைட் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துட்டேன். கண்ணை இருக்க முடியல, வெளிச்சமே இல்லை, சும்மா இருக்கணும்னு உட்காந்துட்டு இருக்கேன். அப்ப பார்த்து ஒரு வாசம் வருது. கீழே வந்து பஜ்ஜி ஏதோ சுட்டுட்டு இருக்காங்க லீவு நாள்ல. இந்த பஜ்ஜி என்னைக்கு சொன்ன என்னைக்கு தான் சொல்றாங்க. ஒய்ஃபு போய் என்னன்னு கேட்கணும்னு என்ன வருது. என்னடா இது? சேர்ந்து ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேன். வாசமே வரக்கூடாது, சத்தம் வரக்கூடாது, காட்சி எதுவும் தெரியக்கூடாது, எல்லாத்தையும் லாக் பண்ணி உட்காந்தாச்சு. கண்ணை கட்டியாச்சு, மூக்கை பொத்தியாச்சு, காதை அடைச்சாச்சு, உட்காந்தாச்சு. சரியா 1 மணிக்கு சாப்பிட்டு 1:30 மணிக்கு சாப்பிட்டு பழகிட்டோம். 1:30 ஆனவுடனே இந்நேரம் ரெடி பண்ணியிருப்பாங்களா, நம்ம காலையில் சொல்லாம விட்டோம் அப்படின்னு என்ன வருது. சரி, எல்லாத்தையும் அடைச்சாலும் இந்த மனசை வந்து அடக்கவே முடியல. சும்மா இருக்கிறதுங்கிறது சாத்தியமே இல்லை. ஐயா பாட்டு மனசுல எந்த வேலையும் இல்லை, சும்மாருன்னு சொல்லிட்டாரு, இது செஞ்சோம்னா எல்லாரும் நல்லா இருப்பாங்க அப்படின்னு அந்த எண்ணத்தை செயலாக்கியிருப்போம். ஒரு பெரிய தப்பு பண்ணிருக்கிறீங்கன்னு வச்சுங்க, அதனுடைய ஆரம்பமும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணம் தான். எண்ணம் தான் சொல்லாக மலர்கிறது, சொல் தான் செயலாக மலருது அப்படின்ட்டு ஐயா இன்னைக்கு நம்ம கெஸ்ட் ரூம்ல இருக்கார், கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்கார். அவர் பார்க்க போறேன். ஒரு சாயந்தரம் ஒரு 5 மணி. ஐயா 5 மணிக்கு ஒரு காஃபி சாப்பிடுவாங்க. அப்ப நான் காஃபி எடுத்துட்டு போறேன். ஐயா நீங்க வந்து அகத்துல வேலையே இல்லைன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டீங்க, அப்படின்னா சும்மா இருக்கணும்னு சொல்லிட்டீங்க. நானும் சும்மா இருக்கிறதுக்கு இன்னைக்கு காலையில இருந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன்.
முடியவே இல்லைங்க அப்படிங்கிறேன். ஐயா சிரிக்கிறாரு. என்னய்யா நீங்க சொன்னதை முயற்சி பண்ணி பார்த்து முடியலங்கிற நீங்க சிரிக்கிறீங்கன்னு கேட்கிறேன். ஏங்க ஏன்னு? இல்லை நீங்க என்ன சொன்னீங்கன்னாரு. எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், என்னால் சும்மா இருக்க முடியல அப்படின்னு. மறுபடியும் சிரிச்சாரு. ஏங்க ஏன்னு? இல்லை முயற்சி பண்ணி சும்மா இருந்தேன்னு சொன்னீங்களா, அதனால சிரிச்சேன்னாரு. எனக்கு புரியலையே, யாராலையாவது முயற்சி பண்ணி சும்மா இருக்க முடியுமா? ஒரு வேலையை செய்ய முயற்சி பண்ணலாம், சும்மா இருக்கிறது யாராவது முயற்சி பண்ணுவாங்களா அப்படிங்கிறாரு. என்னங்க சொல்றீங்க சும்மா இருக்கிறது முயற்சி? இப்போ நீங்க ஏதோ எந்த எண்ணமும் இல்லாம சும்மா இருக்கணும்னு சொன்னீங்களே ஐயா அப்படின்னு. சும்மா இருக்குன்னு சொன்னேன், நீங்க முயற்சி பண்ணி எப்படி சும்மா இருப்பீங்க? முயற்சியை கைவிட்ட நிலையில் தானே சும்மா இருக்க முடியும்னாரு. கைவிட்ட நிலைன்னா மனசுல எதுவும் எண்ணங்கள்லாம் வருதுங்க, வந்துட்டு போட்டோம், நீங்க சும்மா இருங்கன்னாரு. இல்லைங்க மனசுல என்ன இருக்கும், நாம எப்படி சும்மா இருக்க முடியும் அப்படிங்கிறேன். மனசுல தான் என்ன வருது, வந்தா வந்துட்டு போட்டோம், நீங்க சும்மா இருங்கன்னாரு. இப்ப நான் எதை ஏன் சொல்றீங்கன்னு, நீங்க உங்க விருப்ப விருப்போட இருக்கிறீங்கல்ல, அந்த அறிவு இருக்குல்ல, அந்த அறிவு சும்மா இருந்தா போதும், மனசுல என்ன எண்ணம் வேணா வரட்டும் அப்படின்னாரு. அப்படியாங்க, அப்ப எப்படி வேணா வந்துட்டு போலாமான? எல்லா எண்ணமும் வரலாம், எப்படி வேணா இருக்கலாம், மனசு எப்படி வேணா வந்துட்டு போட்டு, எவ்வளவு எண்ணங்கள் வரட்டும், எவ்வளவு நெகட்டிவ் எண்ணம் வரட்டும், பாசிட்டிவ் எண்ணம் வரட்டும், எல்லாம் வந்துட்டு போட்டும், நீங்க சும்மா இருங்கன்னாரு. வந்துட்டு போட்டுன்னா நான் சும்மா இருந்தா நமக்கு வேலையே இல்லையங்க. அதை தான் நானும் சொன்னேன். உள்ள ஒரு வேலை உண்மையிலேயே உள்ள ஒரு வேலையே இல்லை, அப்படி எப்படியே வந்துட்டு போட்டுமா, எல்லாம் வரட்டும், என்ன வேணா நடக்கட்டும், நம்ம அதை சரி பண்ண வேண்டிய வேலை அங்க ஒண்ணுமே கிடையாது. மனம் எப்படி வேண்டுமானாலும் இயங்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம அறிவு சும்மா இருக்கிறதுக்கு பேரு தான் சும்மா இருத்தல். அப்ப ஐயா எனக்கு அப்படின்னா வேலையே கிடையாதுங்க. உண்மையில் அகத்தளவில் நமக்கு எந்த வேலையுமே கிடையாது, நம்முடைய வேலையெல்லாம் புறத்தளவு தான் அப்படின்னாரு. அப்படியே எனக்கு வெயிட்லெஸ்.